ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்று சக்தி வாய்ந்த நாள். மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த இந்த சூட்சமமான ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும். அது என்ன தீபம், எந்த நேரத்துல ஏத்தணும், எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய நாள் மூன்று சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மூன்றாம் பிறை, திருவோணம், வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இப்படி மூன்று சக்திகளும் ஒரே நாளில் இணைந்து வரக்கூடிய ரொம்பவுமே அற்புதமான நாள். ஏற்கனவே நம்ம பதிவுல சொன்ன மாதிரி இது மாதிரி ஒன்றிணைந்து சேர்க்கையாக வரக்கூடிய விசேஷமான நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், தீபங்கள், மந்திர ஜபங்களுக்கு இரண்டு மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பிடித்தமான ஒரு சூட்சம தீபத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வளர்பிறை வெள்ளிக்கிழமை, மூன்றாம் பிறை திருவோணம், இந்த மாதிரி செல்வ நிலைகளை அதிகரிக்கக்கூடிய மூன்று சக்தி வாய்ந்த நாளாக நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. இந்த தீபத்தை ஏத்துவதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். இந்த தீபம் யாரெல்லாம் ஏத்தலாம்? எல்லோருமே ஏற்றலாம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இருந்தீங்கன்னா தவிர்த்திடுங்கள். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படிங்கிறதுனால உங்க குடும்ப உறுப்பினர்கள் வேற யாராவது இருக்கிறாங்க, கணவர்கள் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க செய்ய சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்க பூஜை அறையில நல்லா மங்களகரமா பூக்களால சுவாமி படங்களுக்கு மலர்கள் சூடி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பெருமாளினுடைய படம் இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயாரினுடைய படமாக இருந்தாலும் சரி, அதை நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த தாமரை பூ கிடைத்தால் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்க வசதிகளுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் ஏத்துங்கள். நீங்க வீட்டுல வந்து பூஜை அறையில காமாட்சி விளக்கு, உப்பு விளக்கு அப்படின்னு ஏகப்பட்ட விளக்குகள் நீங்கள் ஏத்தலாம். அதோடு சேர்த்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இதற்கு தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்க காமாட்சி விளக்குலேயே இந்த ஒரு பொருளை சேர்த்து நீங்க தீபத்தை ஏத்தலாம்.
அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்ல நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கண்டு இருக்குது இல்லைங்களா, டைமண்ட் கற்கண்டு. இந்த டைமண்ட் கற்கண்டை கொஞ்சமாக பொடி பண்ணிக்கோங்க. எதையாவது ஒரு வெயிட்டான பொருளை வச்சு நசுக்குனீங்கன்னாலே அது வந்து பவுடர் ஆகிடும். அந்த பவுடரை வந்து அந்த நெய்யில் நல்லா தூவி விட்டுட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. கல்கண்டு தீபம். இந்த மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான இந்த கல்கண்டு தீபத்தை நாளைய தினம் யார் ஒருவர் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வீடுகளில் பதினாறு வகையான செல்வங்களும் நிறைந்து இருக்கும். நிறைய வீடுகள்ல இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்தாலே நிம்மதியே இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இது மாதிரி கல்கண்டு தீபம் நீங்க ஏத்திட்டு வாங்க. நிஜமாகவே இந்த கல்கண்டு எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ அதை விட நம்மளுடைய வாழ்க்கையை இனிப்பாக மாற்றுவாள். அவ்வளவு நன்மை வந்து இந்த கல்கண்டு தீபத்திற்கு உண்டு. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமானது. ஏன் அப்படி சொல்றேன்னா, மூன்றாம் பிறை வளர்பிறையோடு வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையோடு இணைந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை திருவோண விரதம். நிறைய பேர் வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, எந்த ஒரு செல்வ நிலைகளையும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நான் அனுபவிச்சதே இல்லைங்க, வாழ்க்கையில வெறும் கஷ்டத்தை மட்டுமே நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க, நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க, புலம்பிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க இருக்க வேண்டிய ஒரே ஒரு விரதம் திருவோண விரதம். இந்த திருவோண விரதம், அதிலேயும் நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த திருவோண விரதம் மிக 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 சிறப்பு வாய்ந்தது. மூன்றாம் பிறையோடு வெள்ளிக்கிழமையோடு இணைந்து இந்த திருவோணம் நம்மளுக்கு வருகிறது. இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நீங்க வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல சத்திய வாக்குங்க, செல்வ நிலைகள் அதிகரிக்கும், உங்க குடும்ப பிரச்சனைகள் தீரும். அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எங்களால வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்குதுங்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடியறதுக்குள்ள என் ஜீவன் முடிஞ்சிருமாட்டுக்கே அப்படின்னு நீங்க புலம்பிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க கண்டிப்பா நாளைய தினம் இந்த விரதம் இருந்து காலையிலிருந்தே நீங்க உபவாசமாக இருக்க வேண்டும். இந்த விரதத்தை எப்படி இருக்கணும்ன்றதை நான் கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன். காலையில இருந்தே நீங்க உபவாசமாக இருக்கணும். நான் வந்து விரதம் இருக்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க உடல் வாகுக்கு ஏத்த மாதிரி நீங்க இருந்துக்கோங்க. நிறைய பேர் மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிறீங்க, அவங்களால இருக்க முடியலைன்னா பழங்கள் பால் உண்டு நீங்க இந்த விரதத்தை எடுத்துக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல பெருமாளுடைய படத்துக்கு துளசியால மாலை போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபம் ஏத்திட்டு உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் உங்களால செஞ்சு வைக்க முடியுமோ அதை செய்து வைத்து விட்டு நீங்க வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நீங்க வந்து விஷ்ணு சரஸ்கர நாமத்தை அன்னைக்கு பாட விடலாம், கனகதாரா சோஸ்திரத்தை பாட விடலாம். இல்லைன்னா பாராயணம் செய்யுங்க. செஞ்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளுங்கள், பூஜையையும் நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்படித்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருவோண விரதம் இருக்கணும். துளசி தீர்த்தத்தை குடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது நாளைய தினம். இந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எந்த ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட நான் வாழ்க்கையில அனுபவிச்சது இல்லைங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க நாளைக்கு திருவோண விரதம் நம்மளுக்கு மூன்றாம் பிறையோடு வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நீங்க திருவோண விரதம் இருக்கக்கூடியவங்க திருவோண விரதம் இருங்க. இல்லைங்க எங்களால் விரதமெல்லாம் இருக்க முடியாது, நாங்கள் ஜஸ்ட் பூஜைகள் மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜைகள் செய்யும்போது நீங்கள் ஏற்றக்கூடிய தீபங்களில் இந்த கல்கண்டு தீபத்தையும் நீங்கள் ஏற்றும் போது உங்கள் வாழ்க்கையில பதினாறு வகையான செல்வங்கள் சேரும், வறுமைகள் நீங்கும், தரித்திரம் நீங்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு காரியத்தை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கிறீங்க, ஆனா அந்த காரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கூட இந்த கல்கண்டு தீபத்தை ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த காரியத்தை துவங்குங்க. கண்டிப்பா அந்த காரியத்துல நீங்க வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடிய இந்த கல்கண்டு தீபத்தை நாளை தினம் ஏத்தி பெருமாளினுடைய அருளையும் மகாலட்சுமி தாயாரினுடைய அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.